புத்தரை தரிசிப்பதற்காக நடுத்தர வயது ஒருவர் காத்திருந்தார் புத்தர் தியானம் கலைந்து கண் விழித்தார் புத்தரை விழுந்து வணங்கினான் புத்தர் அவனிடம் நீ யார் என்று வினவினார் அவன் என் பெயர் அபிநந்தன் என்றான் புத்தர் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார் அபிநந்தன் பெருமானே நான் ஒரு ஏழை எனக்கு மனைவியும் மூன்று குழந்தைகளும் இருக்கிறார்கள் நான் உலகப் பற்றிலும் உலக வாழ்க்கையிலும் உழன்று ஏராளமான துன்பங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவித்து விட்டேன் என்னை சந்நியாசியாக்கி பந்த பாசங்களிலிருந்து விடுவித்து அருளுங்கள் என்றான் புத்த சிறிது யோசித்து அவனிடம் அபிநந்தா இந்த மரத்தில் உள்ள இலைகள் ஆடுகின்றன காரணம் என்ன தெரியுமா காற்று இலைகள் மீது மோதுவதால் மரத்தில் உள்ள இலைகள் ஆடுகின்றன மனித மனங்கள் இந்த இலைகளைப் போன்றவை மனித மனங்கள் மீது உலக பற்றி என்கிற காற்று வந்து மோதுகிறது அதனால் மனங்கள் ஆடுகின்றன அலைவாகின்றன முதல் உன் மனத்தில் உள்ள பந்த பாசங்கள் அனைத்தையும் உன்னால் நீக்கிவிட முடியுமா என்று கேட்டார் அபிநந்தன் புத்த பெருமானே என்னால் பந்த பாசங்களை துறந்து விட முடியும் என்றான் சரி அப்படியானால் நீ என்று முதல் போதி வனத்திலேயே தங்கலாம் என்றார் புத்தர் சில நாட்கள் கடந்தன ஒருநாள் புத்தர் அருகிலுள்ள குளத்திற்கு நீராடுவதற்கு சென்றார் அப்போது அவர் ஒரு மரத்தின் கீழ் அபிநந்தன் பக்கத்தில் ஒரு நாய்க்குட்டி நின்று கொண்டிருப்பதை பார்த்தார் புத்தர் அவனிடம் அபிநந்தா இது ஏது என வினவினார் அபிநந்தன் பெருமானே இது என் நாய்க்குட்டி இது என்னை விட்டு அக விரும்புவதே இல்லை எப்போதும் என்னுடனேயே இருக்க விரும்புகிறது அதனால் இதை மட்டும் என்னுடன் வைத்துக்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று இழுத்தான் புத்தர் சிரித்து அங்கிருந்து சென்றார் மேலும் சில நாட்கள் கடந்தன புத்தர் முன்பு போலவே நீராடச் சென்று கொண்டிருந்தார் இப்போதும் அபிநந்தன் அதே மரத்தடில் நின்றிருந்தான் அவன் அருகில் நாய்க்குட்டியுடன் ஒரு சிறுவன் நின்று கொண்டிருந்தான் புத்தர் அபிநந்தா இந்த சிறுவன் யார் என கேட்டார் அபிநந்தன் ஐயனே இவன் என் மகன் இவன் இந்த நாய்க்குட்டியுடன் எப்போதும் இருக்க விரும்புகிறான் இவனால் இந்த நாய்க்குட்டியை விட்டு பிரிந்திருக்க முடியவில்லை அதனால் இவனையும் என்றான் புத்தர் மீண்டும் சிரித்தவாறு அங்கிருந்து சென்றார் மேலும் சில நாட்கள் கடந்தன அன்றைய தினம் புத்தர் நீராட குளத்திற்கு சென்று கொண்டிருந்தார் குளத்தின் கரையில் உள்ள அதே மரத்தடில் முன்பு போலவே அபிநந்தன் நின்று கொண்டிருந்தான் அவன் அருகில் நாய்க்குட்டி சிறுவன் அவர்களுடன் ஒரு பெண்ணும் நின்று கொண்டிருந்தாள் புத்தர் அபிநந்தா யார் இந்த பெண் என்றார் பெருமானே இவளின் மனைவி இவளால் இந்த சிறுவனை விட்டு பிரிந்திருக்க முடியவில்லை அதனால் இவளும் என்று கூறி எடுத்தான் புத்தர் கொண்டே இரண்டு காலி பத்திரங்களை எடுத்தார் அபிநந்தா இதோ பார் என்று சொல்லிக்கொண்டே அவர் ஒரு பாத்திரத்தில் கற்களை போட்டு நிரப்பினார் அதை குளத்து நீரில் விட்டார் அந்த பாத்திரம் குளத்தில் மூழ்கியது மற்றொரு காலி பாத்திரத்தில் குளத்து நீரில் விட்டார் அது மிதந்து சென்றது அபிநந்தா கனமான பாத்திரம் குளத்தில் மூழ்கிவிட்டது காலி பாத்திரம் குளத்தில் முதந்து செல்கிறது கனமான பாத்திரம் என்பது பந்தபாசம் எனும் உலகப்பற்று நிறைந்த பாத்திரம் அது பிறவித் துன்பங்கள் என்ற கடலில் மூழ்குகிறது காலி பாத்திரம் என்பது ஞான பாத்திரம் அது முழுகாமல் மிதந்து செல்கிறது தலையிலிருந்து சில கேசங்கள் தாமாக உதிர்ந்து விடுகிறது அவ்விதம் உதிர விரும்பாத கேசங்கள் தலையில் இருந்து கொண்டே நரைத்து நம்மை கேலி செய்கிறது உதிர்ந்த கேசங்கள் ஓடிவிடுகின்றன உலக பற்றி இல்லாதவர்கள் உதிர்ந்த கேசங்களை போன்றவர்கள் பந்த பாசங்களில் சிக்கிக் கொண்டவர்கள் உதிர விரும்பாமல் தலையில் நரைத்து நம்மை கேலி செய்கிற கேசங்கள் போன்றவர்கள் விளக்க முடியாத பந்தவாசங்கள் உதிர விரும்பாத தலையில் உள்ள நரைத்த கேசங்கள் போன்றவை உனது மனம் உலக பற்றிற்காக படைக்கப்பட்டிருக்கிறது அதற்கு விளையாக நீ உலகத் துன்பங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவித்தே தீர வேண்டும் நீ இங்கிருந்து செல்லலாம் போய் வா என்றார் புத்தர்